නගර නිර්මාණ ආඥා පනත යටතේ දඹුල්ල
நகர நிர்மாண கட்டளை சட்டத்தின் கீழ் தம்புள்ளை விகாரைக்கு முன்னால் உள்ள பகுதி நகர நிர்மாணம் ஒன்று என வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தம்புள்ளை பகுதியில் சுமார் ஐநூறு முஸ்லிம்களை வாழ்கின்றனர். அவர்களுக்கு மத அனுஷ்டானங்களை அருகிலேயே முன்னெடுப்பதற்காகவே அந்த பகுதி காணப்படுகிறது. அதுபோன்று இந்துக்களுக்கு மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுவதற்கு அதன் அருகே மற்றொரு இடம் உள்ளது. எவ்வாறாயினும் இவை மத ஸ்தலங்களுக்குள் சமயங்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் காணப்படுமாயின் அவற்றை அங்கிருந்து அகற்றி தகுதியான இடங்களில் அந்த மதத்தவர்களுக்கு வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான வசதிகளை எம்மால் மேற்கொள்ள முடியும். இது குறித்து முன்கூட்டியே எமக்கு அறிவித்திருந்தால் நாம் அதற்கு தேவையான நடவடிக்கைகளை முன்னெடுத்திருப்போம். எனினும் பத்திரிகைகளிலேயே இதனை அறிந்து கொள்ள முடிந்தது. பத்திரிகை ஊடாக அறிந்து கொண்ட பின்னர் அதிகாரிகளை அனுப்பி அது தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்டோம். அதனூடாக இந்த நிலைமையை புரிந்து கொள்ளக்கூடியதாக அமைந்தது. பௌத்த விகாரைகளுக்கு சொந்தமான இடங்களில் வேறு சமய ஸ்தலங்களை அமைப்பதற்கு நாம் இடமளிப்பதில்லை. திடீரென இவ்வாறானதொரு நிலைமை ஏற்பட்டது ஏன் என்று சந்தேகம் ஏற்படுகிறது. மதங்கள் தொடர்பில் பார்க்கும்போது பௌத்த மதத்தை பாதுகாத்து மேம்படுத்த வேண்டும் என்பது அரசியலமைப்பில் காணப்படுகிறது. இதனை சரியாக முன்னெடுப்பதற்கு ஜனாதிபதி அமைச்சு ஒன்று நிறுவி அந்த அமைச்சின் ஊடாக விசேட வேலை திட்டம் ஒன்றை தயார்படுத்தி அவை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இலங்கை முழுவதும் தெளிவாக இதனை நாம் நடைமுறைப்படுத்துகின்றோம். இதனை தேரர்கள் மற்றும் பௌத்த மக்கள் அறிந்த விடயமாகும். அதேபோன்று ஏனைய மதத்தவர்களும் தமது மதத்தை பின்பற்றக்கூடிய சந்தர்ப்பத்தை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பாக அமைந்துள்ளது. ஏனைய மதங்களை பின்பற்றுபவர்களுக்கு வழிபாடுகளில் ஈடுபடுவதற்கான திட்டம் ஒன்றை தயார்படுத்துவது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். அந்த மதங்களை பின்பற்றுபவர்களின் பொறுப்பாகவும் இதனை கருதுகின்றோம். மதங்கள் தொடர்பில் எந்தவித பேதங்கள், கோபம், வெறுப்பை ஏற்படுத்திக் கொள்ளாமல் எமது மதங்களை சிறப்பாக முன்னெடுப்பவர்களாக மாற வேண்டும் என்பதனையே நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ආගම් සම්බන්ධයෙන් බලනකොට බෞද්ධ ආගම ආරක්ෂා කොට පෝෂණය කළ යුතුය කියන එක ආණ්ඩු ක්‍රම ව්‍යවස්ථාවේ තියෙනවා.